கண்ணியப்படுத்திவிட்டீர்கள். உங்களது இந்த மகத்தான தியாகத்தின் காரணமாக உங்களை நான் முழு மனித குலத்துக்கும் இமாமாக, தலைவராக, முன்மாதிரியாக ஆக்குகின்றேன் என்று கூறினான். அதே வேளை இஸ்மாயில் நபிக்கு பகரமாக ஒரு ஆட்டை அல்லாஹ் இறக்கி அதனை அறுக்குமாறு கட்டளையிட்டான். இஸ்மாயில் நபிக்கு பகரமாக ஒரு கொழுத்த ஆடொன்று அங்கே அறுக்கப்பட்டது. இப்ராஹிம் நபி, இஸ்மாயில் நபி ஆகிய இந்த இருவரினதும் மகத்தான தியாகத்தை முன்னிட்டு உல்ஹியா எனும் மார்க்க கடமையை அல்லாஹ் விதித்தான். முஸ்லிம்களின் இரண்டு பெருநாட்களில் ஒன்றான ஈதுல் அல்ஹா எனும் தியாக திருநாளில்தான் இச்சம்பவம் நடந்தது. இந்த தியாகத்தை நினைவு கூறும் முகமாக முஸ்லிம்கள் இந்த நாளில் ஆடு, மாடு, ஒட்டகம் என்பவற்றை அறுத்து அதன் மாமிசத்தை ஏழை எளியவர்களுக்கும் உறவினர்களுக்கும் மற்றும் அயலவர்களுக்கும் வழங்கி வருகின்றார்கள். அல்லாஹுவுக்காக.